ஹாய் காய்ஸ், எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மார்க் கொடுக்கணும் அப்படின்ட்டு பாயிண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. அரசர் இப்போ தேர்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அப்படியே ஆப்போசிட் டீம் மார்க் கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் இதில் நியாயமாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவன் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபுல் சப்போர்ட் சொல்லிட்டான். சரி நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு. இந்த டைம் நம்ம ஹீரோயின் வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நினச்சிட்டு இருக்க, எவ்வளோ மார்க் கொடுக்கலான்னு வேற தெரியல, ஏன்னா அவங்களும் சீட்டிங் பண்ணுவாங்களா என்னன்ட்டு. இன்னொரு பக்கம் ரெண்டு பேர்த்தோட டிஷ்ஷெல்லாம் முன்னாடியே நின்றுட்டு இருக்க அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்க ஆப்போசிட் டிஷ்ஷை பார்க்குறாங்க. ஹீரோயின் சாப்பிட்டு பார்க்குறா பாருங்க, நிஜமாலுமே எல்லா ஃப்ளேவரும் பக்காவாக வந்திருக்கு. இவங்க எல்லா சீஃபும் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. நல்ல வேளை ப்ரெஷர் குக்கர் இருந்துச்சு, இல்லைன்னா நம்ம தோத்து போயிருப்போம்ட்டு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ல ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை ஆயிட்டா. பட் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஒருத்தவங்களை மட்டும் பார்க்குறா, ஒரு செஃப் மட்டும் சாப்பிடவே மாட்டாரு, ஏன் அவர் இப்படியே நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்பதான் கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, அவங்க சமைக்கும் போது கூட சாப்பாடெல்லாம் டேஸ்ட் பண்ண மாட்டாராமா, அப்படிதான் அவர் சமைச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயின் பார்க்குறா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு விதமான நோய். நிறைய டிஷ் எல்லாம் செஞ்சு செஞ்சு ஒரு சர்டைன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களால எதுவுமே டேஸ்ட் பண்ண முடியாது, அப்படியே சாப்பாடே வெறுத்துருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இதில் தான் இருக்காரு இவர். நான் கண்டிப்பாக சாப்பிட வச்சாகணும், அதுக்கு வேற எதனா வழி யோசிக்கணும்னு அவ பேசிட்டு இருக்க அரசரும் அதே கேள்வி தான் கேட்குறாரு, ஏன் சாப்பிட மாட்டாருன்ட்டு. இவங்க ஒரு சர்டைன் செஃப் ஆனதுக்கப்புறம் இவங்க டேஸ்ட் பண்ணுறதையே நிறுத்திட்டாங்க, இவங்க டேஸ்ட் பண்ணாம தான் சமைச்சிட்டு இருக்காங்க இவ்வளோ நாள் ஃபுட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்க ஸ்கோர் கூட எஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவரோட மார்க்கும் ரொம்ப முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க அரசருக்கு வேற என்ன பண்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் யூக்கு இதெல்லாம் நினைச்சு ரொம்ப குஷியா இருக்கு. ஹீரோயின் பாத்தீங்கன்னா இவ இவ்வளவோ செஃப் இந்த மாதிரி பார்த்திருப்பால, அவங்களுக்கெல்லாம் என்ன பிளான் பண்ணாலோ அதே மாதிரி தான் இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷையும் ஒரு மாதிரி போட்டு நல்ல டெக்கரேஷனாக பண்ணா அதில் கொஞ்சமாச்சும் எடுத்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் ஹீரோயின் இவ செஞ்சிருப்பாள், அது எல்லாத்தையுமே ஒரே மிக்ஸாக மிக்ஸ் பண்ணுறா, அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கல, பத்தாததுக்கு அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஃப்ளேவர்ஃபுல்லாக ஆட் பண்ணுறா. அப்பயாச்சும் இவர் எப்படியாச்சும் சாப்பிட்டு வச்சிடலான்ட்டு இவ நம்பிக்கையா எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அவர்கிட்ட போய் வச்சுட்டு இந்தாங்க இதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. அவர் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஏன்னா அவருக்கும் சாப்பிடணும்னு ஆசை தான், சாப்பிட முடியலன்னு கில்ட்ல அவர் நின்றுட்டு இருக்க ஹீரோயின் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, ஏன்னா இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டா இன்னொரு புது டேஸ்ட் கிடைக்கும், கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அவருக்கு மறுக்கவும் முடியல. பட் இருந்தாலும் அவருக்கு அந்த டிஷ்ஷை பார்த்தோன்னே ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இவர் டிஷ்ஷு டிஷ்ஷுன்ட்டு எல்லாத்தையுமே பக்காவான டேஸ்ட்ல இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்க அவங்க பாட்டி பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா காய்கறியும் சேர்த்து இந்த கூட்டு சாப்பாடுலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி செஞ்சு இந்தா இதை சாப்பிட்டு பாருன்னு கூட்டு சூப் கொடுத்துருப்பாங்க. அது குடிச்ச உடனே சரி பக்கா டேஸ்ட்ல இருந்திருக்கும், கொடுங்க நான் குடிக்கிறேன் அப்படின்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி கையிலேருந்து வாங்கி குடிச்சிருப்பாங்க. அதே மாதிரியே இப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து கொண்டு வந்திருக்காள், அவர் இவரும் சாப்பிட்டு பார்க்குறாரு. பட் அவருக்கு அப்படியே அந்த சின்ன வயசுல அவங்க பாட்டி இருக்காங்களே அவங்க கையில சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இவர் சாப்பிட்றத பார்த்து யூவே ஆச்சரியப்படுறான்னு வச்சுக்கோங்க. ஹீரோயினுக்கு நான் சந்தோஷம் தாங்கல, அப்படியே இவ்வளோ நாள் நான் தொலைச்ச டேஸ்ட் இதுதான்ட்டு அவருக்கு கண்ணில் தண்ணீரே வந்துருச்சு. இவ்வளோ நாள் நான் இந்த டேஸ்ட்டை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நான் எவ்வளோ தூரம் போனாலும் சரி இந்த டேஸ்ட் என்னோட ஃபுட்டில் இது வரைக்கும் நான் கொண்டு வந்ததில்லை, பட் உங்களால இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், இதை விட பெஸ்ட்டாக செய்யணும்னு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கேன், பட் இது வரைக்கும் என்னால் அந்த டேஸ்ட்டை அச்சீவ் பண்ணவே முடியறதில்ல. ஒரு சூப் என்னோட மொத்த கோலியை உடச்சிருச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன், இது தான் சரியான டிஷ்ஷு, நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே அந்த ஹெட் செஃப் இருக்கார்ல அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன ஒரு செஃப்னு சொல்றதுக்கே எவ்வளவோ டைம் அசிங்கப்பட்டிருக்கேன், ஏன்னா அந்த டேஸ்ட்டை என்னால் கொண்டு வர முடியலன்ட்டு இப்போ வரைக்கும் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு தெரியல, நிஜமாலுமே இது வரைக்கும் நான் சாப்பிடாத ஒரு டிஷ்ஷுன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வர்ணிச்சிட்டு இருக்க ஹீரோயின் இதெல்லாம் விடுங்க, ஒரு செஃப்க்கு இதெல்லாம் சாதாரண விஷயம் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி, எனக்கு அதுதான் பெரிய விஷயங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க என்னோட தோல்வியை நான் ஒத்துக்கிறேன், உங்களோட டிஷ் தான் பெருசு, உங்களோட டிஷ் முன்னாடி எனது தோத்துருச்சுன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. ஹீரோயினுக்குனா ஷாக்கு, அரசருக்கு அதை விட சந்தோஷம். யூவெல்லாம் அப்படியே ஹார்ட் அட்டாக்லேயே செத்துருவான் போல. சன்னெல்லாம் இதை சைலண்டாக பார்த்து சிரிச்சிட்டு இருக்க அரசர் எப்படியோ ஜாலி ஜாலிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. சரி அடுத்து நான் தேர்ட் ரவுண்டோட வின்னர் அனௌன்ஸ் பண்ண போறேன், ரெண்டு பேரும் மார்க் கொடுத்துருக்கீங்களா மாற்றி மாற்றி கொடுத்துக்கோங்கன்னு இருக்க சன்னு அப்படியே லைன் பை லைன் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டுவெண்ட்டி செவன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த குக்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அந்த சைனீஸ் குக் சேர்ந்து நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. ஒரு பாயிண்ட்ல நம்ம ஹீரோயின் காம்படிஷனே வின் பண்ணிக்கிட்டாங்க. அவளுக்குன்னா அவ்வளோ சந்தோஷம், ஏன்னா இவங்களோட நாடே இப்படி தானே இருக்கு அப்படின்ட்டு. சைனீஸ்காரங்களும் சரி கொரியன்காரங்களும் சரி அப்படியே வியப்பு எக்ஸைட்மெண்ட் எல்லாத்துலேயும் இருக்க ரெண்டு பேரும் ரொம்ப தேங்க்ஸ்னு மாற்றி மாற்றி நன்றி சொல்லிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு நான் ரொம்பவே thanks அப்படின்ட்டு அவ சைனீஸ்லலாம் கற்றுக்கிட்டு பேசிட்டு இருக்க ஒரு நாள் நம்ம ஒன் டு ஒன் மோதணுங்கிற மாதிரி அந்த செஃப் சொல்றாங்க. கண்டிப்பா இது கூட பண்ணாமையான்ட்டு அவ கை நீட்டிட்டு இருக்கா. என்னது இது அப்படின்ட்டு இருக்க இதை தான் ஹேண்ட் ஷேக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு இருக்க ஹேண்டோ ஷேக்கு அப்படின்ட்டு அவரு பார்த்தீங்கன்னா சைனீஸ்ல ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் எப்படியோ காம்படிஷன் அழகா ஸ்மூத்தாக அடிச்சுட்டு நான் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு உங்களோட குக்கிங்ல இருந்து, கண்டிப்பா நான் கத்துப்போம் ஒரு நாள்ன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அரசரு யூவெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தெரியும் யார் வின்னர் அப்படின்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. கரெக்டாக நம்ம ஹீரோயின் இருக்கால அவ தான் ஜெயிச்சா அப்படின்ட்டு இருக்க எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் நீங்கள் சொன்னபடி எல்லா டிமாண்டையும் நான் ஏற்றுக்கிறேன், பட் ஒரு கண்டிஷன் இருக்க அரசர் என்னது அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இருக்கால இந்த டைம் இந்த பெண்கள் எல்லாம் கொடுப்பாங்களே அப்போ நம்ம ஹீரோயின் மட்டும் வரணுங்கிற மாதிரி ஒரு பெரிய கண்டிஷனாக தலையில குண்டு தூக்கி போட்டுறான். ஏண்டா காம்படிஷனில் ஜெயிச்சதுக்கு இது ஒரு தண்டனையான் ஹீரோயின் ஷாக்ல இருக்க அரசருக்கு பார்த்தீங்கன்னா அவளை விட பெரிய ஷாக்கு. இப்போ என்னதான் பண்ண போறீங்க அப்படின்ட்டு ஹீரோயின் முழிச்சுக்கிட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா என்ன தைரியம் இருந்தால் எங்களோட பெண்ணையே கேட்பீங்கன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா சரியான கோவமாயிட்டாரு. அதுவும் நம்ம ஹீரோயினோடனே அவர் சிரிச்சுக்கிட்டே ஒன்று பண்ணுவார் பாருங்க, நல்லா தலையை பின்னாடி இழுத்து ஒரே மோத மோதிடுவாங்க. அவர் ஃபர்ஸ்ட் டைம் மோதினதுலேயே அவனுக்கு மூக்குல ரத்தம் வந்துடும். எல்லாத்துக்குமே ஷாக்கு, என்னடா காரியம் பண்ணிட்டார் அரசர் அப்படின்ட்டு. ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம் தானே, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்ட்டு இருக்க மூத்த அமைச்சருக்குலாம் சிரிப்பு தாங்கல. அவங்கள அடிச்சோனே சரி அப்படியே யூன் இருக்கான்ல அவனோட படையெல்லாம் வெளியே வந்து நின்றுட்டாங்க. என்னையவே கை வச்சுட்டல, இதுக்கு உனக்கு பின்விளைவு என்னன்னு பாரு அப்படின்ட்டு இருக்க அரசர் அதையும் பாக்குற முதல்ல முடிஞ்சா நீ என்ன தோக்கடிச்சு பாருன்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சண்டை போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இதெல்லாம் தெரிஞ்சுதானே பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு நாள் உனக்கு எல்லாத்துக்குமே இருக்கு அப்படின்ட்டு அரசர் சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களா பார்த்தீங்கன்னா கத்தி வாலன்ட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி எடுத்துட்டு வர ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஹீரோயினுக்கு நான் இங்கே பெரிய யுத்தமே நடக்க போகுதுடாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. இன்னொரு டைம் மோதி பாரு, அப்புறம் உனக்கு இருக்கு, என்ன தைரியம் இருந்தா என்னோட நாட்டு பெண்ணு அதுவும் சீஃப் குக்கையே கேட்ப அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வாயடிச்ச மூமெண்ட் ஆயிடுச்சு. நீ என்னதான் இருந்தாலும் சரி யுவோட அரசர் இருக்கார்ல அவரையே மோத ஆரம்பிச்சிட்டலன்னு இருக்க, ஆமா இப்போ அதுக்கு என்னன்ட்டு அரசரும் பார்த்தீங்கன்னா கூலா கேட்டுக்கிட்டு இருக்க இதோட பின்விளைவை நீ சந்திக்க போறேன்ட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா போருக்கே தயாராயிட்டாங்க.
கரெக்டாக அந்த இடத்துக்கு தான் ராஜமாதா இருக்காங்களே அவங்களோட என்ட்ரி வருது. அப்படியே நல்லா கம்பீரமாக நடந்து வருவாங்க பாருங்க. இருக்கிற எல்லாரும் தலைவணங்கி பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்கள் ஒரு அரசர் அதை மறந்துட்டீங்களா, என்னதான் இருந்தாலும் நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்ன நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கா அப்படின்ட்டு ராஜமாதா பேசிக்கிட்டு இருக்க, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி இல்லைன்ட்டு அரசர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையான்ட்டு யூ கிட்ட கேட்டுட்டு இருக்க, இது எல்லாமே இந்த சைனா அரசர் இருக்கார்ல அவரோட கட்டளை அப்படின்ட்டு இருக்க, அப்படியா அதைவா சொல்றீங்கன்னு இருக்க அவனும் பார்த்தீங்கன்னா என்ன தைரியம், என்ன எதிர்த்து கேள்வி கேட்குறீங்கன்ட்டு ராஜமாதா கூடயே சண்டைக்கு போயிட்டான். நீ இன்னுமே சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கலன்ட்டு இருக்க அவன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு என்ன மூளை கிளம்பிடுச்சா அப்படின்ட்டு ஓவரா பேசிட்டு இருக்கான். நீ யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்ட்டு ஐயோ அப்படின்ட்டு அவர் ஏதோ கடித மாட்டம் இருக்கு அதை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது யாருன்னு தெரியுதா அப்படின்ட்டு இருக்க அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இதுல என்னதான் இருக்கு அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். இது என்னோட அத்தை கான்சன் நியூன் இருக்காங்களே அவங்களோடது அப்படிங்கும்போது அவனுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா இந்த சைனீஸ் அரசர் இருக்கார்ல அவர் இறந்து போயிருப்பாரு, அவரோட செகண்ட் கான்சனன்ட் தான் அவங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பதவி, ராணிக்கு ஈக்குவல் அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்தே நேரடியாக தகவல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கிறது, இவன் பண்ண வேலை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே இது தெரிஞ்சோடனே அவன் மண்டி போட்டு கதர்வான் பாருங்க, என்னை மன்னிச்சிருங்க நான் தெரியாம பண்ணிட்டேன்ட்டு. இதெல்லாம் அந்த அரசர் சொல்ற இவன் நான் உருட்டிட்டு இருக்கிறதுன்ட்டு கடைசியில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. எப்படியாச்சும் நான் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுறேன், பட் தயவு செஞ்சு அப்படியே விட்டுருங்க, மன்னிச்சிருங்கன்னு இருக்க அரசர் இது மட்டும் தவறுச்சுன்னா என்ன ஆகும் ஞாபகம் இருக்குல்லன்ட்டு இதாசாக்கணும் ஃபுல்லாக பிளாக்மெயில் பண்ணிடுறாங்க. கண்டிப்பா இருக்கு, நான் என்னோட வாக்கு தவறாம பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்க உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய காணிக்கையெல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி கிஃப்ட்ஸ் அதையும் எடுத்துட்டு போங்கன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டே சொல்றாங்க. கண்டிப்பா நான் போறேன் அப்படின்ட்டு நல்லா பண்ணணும், புரியுதா இல்லையா, இல்லைன்னா பெரிய விளைவு இருக்குன்ட்டு அரசர் நல்லா மிரட்டி விட்டுறாங்க. அவன் விட்டா போதுண்டா சாமி அப்படின்ட்டு அந்த சைனீஸ் படையா இருக்குல்ல அது எல்லாமே அப்படியே ஓடிட்டு இருக்க மூத்த அமைச்சருக்குள்ள பாவம் மூஞ்சியே மாறிடுச்சு, எல்லாம் புஸ்வான மாற மாதிரி. இருந்தாலும் ராஜமாதாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி பண்ணதை நான் எதிர்பார்க்கல, ஒரு அரசராக இருந்துட்டு எப்படி நீங்க இப்படி பண்ணலாம், இந்த நாடே உங்களோட நிலைமையில தான் இருக்கு, ஒருவேளை நான் வந்து லெட்டர் கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, எதுக்கு நீங்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு அவங்க காண்டாய் கத்திட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் கண்ட்ரோலா இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜமாதா பார்த்தீங்கன்னா சின்ன இளவரசர் பார்த்தீங்கன்னா உங்களோட குக்கு இருக்காங்களே அவங்களோட சமையலை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு, அதாவது நீங்க பருமதி கொடுத்தீங்கன்னா நாளைக்கே வந்து சாப்பிடலாம், உங்களோட இஷ்டம், நீங்க கொடுத்தீங்கன்னா ஓகேங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அரசருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட லுக்கு பார்க்குறாங்க. ஹீரோயினுக்கு அந்த சின்ன இளவரசர் பேரெல்லாம் கேட்ட மாதிரியே ஞாபகம் இருக்கு. அரசரும் ஓகே சொல்லிட்டு அப்படியே சன்ன ஒரு லுக்கை விட்டுக்கிட்டு இருக்க எப்படியோ அவர் அவர் தம்பியை பார்க்க போறாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ராஜமாதா போகும்போது நம்ம ஹீரோயினோட லுக்கை விடுவாங்க பாருங்க, ஒரு மாதிரி பார்த்துட்டு போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் ஜூன் இருக்கல அவ பார்த்தீங்கன்னா ஏதோ கல்லு மாதிரி இருக்கு அதை எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. இந்த டைம் நம்மளோட பிளான்ல இதை தான் சேர்க்க போறோம், ஏன்னா சின்ன இளவரசர் இருக்கார்ல அவர் நம்ம சும்மா விட போறது இல்லைன்ட்டு சன்னும் நம்ம ஹீரோயினும் பேசுறதை இவ ஆளை வச்சு ஒட்டு கேட்டிருப்பா அவங்க என்ன சமைக்கிறாங்கன்ட்டு. அந்த சமையல்ல இதை மட்டும் கலந்துக்கிட்டா போதும், அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும், சின்ன பையனுக்கு அவன் சாகருக்கு கூட வாய்ப்பு இருக்கு, அதுக்கப்புறம் ஹீரோயின் தான் ஜெயிலுக்கு போவா, இதுக்கு மேல அரசரோட வழியிலையும் சரி ஹீரோயினோட வழியிலையும் சரி எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக முடிச்சிடலான்ட்டு அவ பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான மாஸ்டர் பீஸை அப்படியே அழகா போட்டு ஒரு சின்ன பையனோட உயிரை அப்படியே ஊசல்ல ஆட வச்சுக்கிட்டு இருக்க இவ போடுற பிளானை பார்த்து இவன் இருக்கான் பார்த்தீங்களா அவனே ஆச்சரியப்பட்டு போயிடுறான். நீ கூட ஒரு கட்டத்துக்கு மேலே மாறிடுவேன்னு நினைச்சேன், ஆனால் நீ ஒரு கான்சனண்ட்டாக இருக்க, அதுவும் அரசு இருக்கு, ஆனாலும் நீ இப்படி என் கூட தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றுமே இல்லாத இருந்தேன், ஆனால் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே கொடுத்தீங்க, அது போதும் எனக்கு அப்படின்ட்டு இருக்கா. மூத்த அமைச்சர் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு மேலே நம்ம சீக்கிரமா ராஜ்யத்தை வாங்கினோன்னே உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு உனக்கு நான் சுதந்திரத்தை கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அரசர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஹீரோயினையும் அவரையும் தாக்க போயிருப்பாங்களே அந்த ப்ரெஷர் குக்கர் வாங்கினப்போ, அது யார் என்னன்னு கண்டுபிடின்ட்டு அவர் சரியான வெறியில சுத்திட்டு இருக்காரு. அப்படி ஒரு கூலிப்படை ஏறுற அளவுக்கு யார் இருக்கா அப்படின்ட்டு, இது விட்டா அப்படியே டேஞ்சருன்ட்டு அவர் டக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் சிட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம் தான், ஹீரோயினுக்கு அதை விட சந்தோஷம். ஏன்னா இவங்க தூங்கியே பல நாள் ஆச்சு, காம்படிஷன் அது இதுன்ட்டு இன்னைக்கு தான் நம்ம நிம்மதியாக தூங்குறோம்ல அப்படின்ட்டு அவ பேசிட்டு இருக்க. ஹீரோயின் கூட பார்த்தீங்கன்னா ஆமா இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட நாட்டையே காப்பாற்றிருக்கோம்லன்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போருக்கு போயிட்டு வந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷம். நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா நான் ஜெயிப்பன்ட்டு, என்னோட ஹார்ட் ஒர்க்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சு, நான் கிட்டத்தட்ட ஜோசனோட பெண்மணியாவே மாறிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பேசிட்டு கரெக்டாக அவ பார்க்குறா. சிட்டு நல்லாவே தூங்கிட்டு அசதி இல்லை. நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அப்போதான் ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. சிட்டு, அதுக்கப்புறம் சீஃப் குக்கு, அப்புறம் அவங்க குக்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்க, அரசர் எல்லாத்து கூட சேர்ந்து இவளும் பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே அந்த கல்ச்சருக்குள்ளேயே போயிட்டு இருக்க. அரசர் அந்த புக் இருக்குல்ல மாங்கா, அதை எடுத்து வச்சுட்டு எழுதுறதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எழுதும் போதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் என்னென்ன விஷயம் நடந்துச்சோ அதுதான் ஞாபகம் வருது. ஹீரோயின் கூட பார்த்தது, பேசினது, அப்போ அவ பண்ணது, அரசரும் ஹீரோயினும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகிட்டு வருதுன்ட்டு அரசர் அதெல்லாம் நினச்சிட்டு நம்ம ஹீரோயினை நினச்சி வைக்கப்பட்டுட்டு அப்படியே இவர் அந்த புக்கை எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி அவர் பாட்டுக்கு எழுதிக்கிட்டு இருக்க. அடுத்த நாள் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நல்லா குஷியாக வந்து அரசரை மீட் பண்ண வந்திருக்கா. அரசர் உன்னோட கைவலி பரவாயில்லையான் இருக்க. ஆ அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் ஏதோ மருத்துவரை பார்க்குறீங்களா அது வரைக்கும் சந்தோஷம், ஆனால் எனக்கு வாழ்றதுக்கு நாட்கள் குறைவுன்னு சொல்லிட்டாங்கன்னு திரும்புறா. அரசர் என்னாச்சு அப்படின்னு பதறிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. நான் சும்மா சொன்னேன், இதுக்கே பயந்துட்டீங்க, என்ன விளையாண்டு நல்லா இருந்துட்டா ஏமாந்தீங்களா அப்படின்ட்டு அவ சின்ன பிள்ளையாட்ட பேசிட்டு இருக்கா. அரசர் உன்னை பேச்சு கூட அப்படி சொல்லாதுன்னு இருக்க. சரி சரி அப்படின்ட்டு அவ கையெல்லாம் நல்லா ஆனது காட்டிக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேலே நீ சமைப்பதானே, உனக்கு ஓகே தானே நாளைக்கு சமைச்சு கொடுக்குறக்குன்ட்டு இருக்க. ஆமா நான் கண்டிப்பாக ஒரு சூப்பரான மீலை ப்ரிப்பேர் பண்ணுவேன், ஏன்னா வரப்போகிறது குட்டி இளவரசர் உங்க தம்பியாச்சு அப்படின்ட்டு இந்த இடத்துல தான் சாப்பாடு பரிமாற போறீங்களா, இடம் சூப்பராக இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமா நான் நீ சிக்கன் செய்ய அன்னைக்கு செஞ்சல லாஸ்ட் காம்படிஷன்ல அரசர் பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்யலான்ட்டு அழைய கொடுத்துட்டு இருக்காங்க. அவன் சின்ன பையன் அதனால கொஞ்சம் பார்த்து நல்லா வேக வச்சு செய்ய அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடம் சூப்பரான டிஷ்ஷு கொடுத்து வச்சவன் உன் தம்பின்னு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா அப்போ நம்மளும் கொஞ்சம் ப்ரைவேட்டாக சாப்பிடலாம்ல அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோயின் என்ன ப்ரைவேட்டாவா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அரசர் ஆமா ஏன் உனக்கு பிடிக்கலையான்னு இருக்காங்க. நீங்க சமைச்சு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கா. அரசர் என்ன தைரியம் இருந்தா என்னைய சமைக்க சொல்லுவேன்ட்டு கோவப்பட்டுட்டு இருக்க. அட சும்மா சொன்ன அரசரே, என்ன கஷ்டப்பட்டு காம்படிஷன்லாம் ஜெயிச்சிருக்கேன், ஒரு ஜோக் சொன்னா கூட சிரிக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு நான் போறேன் அப்படின்ட்டு இருக்க. ஒரு நிமிஷம் இரு, நான் உன்னை போகவே சொல்லலையேன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாங்க அப்படின்னு சீஃப் நினைச்சிருக்காருல அவரை கூப்பிடுறாங்க. வந்த உடனே ஓப்பன் பண்ணி பாருன்ட்டு அரசர் சொல்லிட்டு இருக்க. ஹீரோயினும் என்னன்னு திரும்பி பார்க்குறா. பட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக்கு. ஏன்னா அவள் புது காஸ்டியூம் கொடுத்துருக்காரு, அதுவும் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு சூட் ஆகுற மாதிரி சூப்பர் கலரு. ஐயோ சூப்பர் கலர் எனக்கு நல்லா மேட்ச் ஆகுதா என்னன்ட்டு அவள் சின்ன பிள்ளையாட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்க. அரசர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. உனக்கா இந்த கலர் ஷூட் ஆகாதுன்ட்டு நினச்சிட்டு இருக்க, ஆனால் ஒரு நாள் நான் போயிடுவேன்ல, அப்போ இதெல்லாம் நான் மிஸ் பண்ணுவேன்லன்ட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. உன்னை யார் இப்போ விட போறா, அதெல்லாம் நீ போக மாட்ட, போகும்போது இந்த காஸ்டியூம் எடுத்துட்டு போ, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு அரசரும் மனசே இல்லாமல் சொல்லிட்டு இருக்க. ரொம்ப thanks, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன்ட்டு ஹீரோயின் போயிட்டு இருக்கா. சமைச்ச அப்புறம் வந்து என்ன மீட் பண்ண அப்படின்ட்டு அரசர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் உனக்காக கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு இருக்க. இல்லை முடியாதுன்ட்டு இருக்கா.
ஏன் என்னாச்சு அப்படின்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க, நான் இந்த மாதிரி குக்கு இருக்காங்களே சைனீஸ் குக்கு, அவங்கள போய் மீட் பண்ண போறேன்னு சொல்ல அரசர் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இல்லை அவங்க போக போறாங்க, நான் போய் பாயாச்சும் சொல்லிட்டு வரணும்னு இருக்க அரசர் நான் முடியவே முடியாதுன்னு இருக்காங்க. சரி பொறுங்க கொஞ்சம் சீக்கிரமா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு இருக்க, அப்போ டக்குன்னு வந்துடணும் புரியுதான்ட்டு சின்ன பிள்ளையாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினும் சரி குடுகுடுன்னு ஓடி போய் செஞ்சுட்டு இருக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கான ஏற்பாடை பார்த்துக்கிட்டா. என்னென்னலாம் எடுக்கணுமோ எல்லாத்தையும் பக்காவாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் அந்த ஷூட் எல்லாம் இருக்குல்ல அதை வச்சு கொஞ்சம் சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. அரசர் கொடுத்த ஷூட்டு சூப்பராக இருக்குல்லன்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஆமாம்மா இதில் நான் இன்னும் அழகா இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு இல்லாத அழகான்ட்டு எல்லாம் பேசிட்டு சரி வாங்க சமைக்கலான்ட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் செய்யணும்ட்டு எல்லாத்துக்கும் பக்காவாக இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டை கொடுத்துட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுங்கட்டு இருக்க அந்த குட்டி இளவரசர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் வந்துட்டாங்க. ஆனால் அவர் அரசர் கூட பேசுறக்கே ரொம்ப தயக்கப்பட்டுட்டு சின்ன பையனா அழகா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அரசருக்கு ஏன் என் கூட பேசுறதுக்குல உனக்கு தயக்கமா அப்படின்ட்டு இருக்க அவனும் பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படி நீ தயக்கப்பட்டனா இனிமேல் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து மீட் பண்ணு, அடிக்கடி நீ இங்கே வா, நம்ம ஜாலியாக சாப்பிடலாம் அப்படின்ட்டு இருக்க அந்த குட்டி பையனுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தாங்களே, நிஜமாலுமா சொல்றீங்க, இங்கே அரண்மனையில் எல்லாரும் உங்களை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நான் வரேன் இருக்க அரசர் அப்போ நீ வந்து இங்கே கண்டிப்பாக சாப்பிட்டு போகணுன்ட்டு அந்த பையன் கூட அவ்வளோ ஆசையாக பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா டிஷ்ஷெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டா. வந்த உடனே அரசர்கிட்ட இந்தாங்க நீங்கள் கேட்ட மாதிரியே நான் கொண்டு வந்துட்டேன் இருக்க அரசர் ஃபர்ஸ்ட் ஹீரோயினா நம்ம காஸ்டியூம்ல தான் பார்க்குறாங்க. அடுத்த டிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே எச்சி விடுற மாதிரி சூப்பராக இருக்கு. சின்ன பையன் அவ்வளோ ஆசையாக வந்திருப்பான்ல, அதை விட ஆசையாக உட்காந்துக்கிட்டு இருக்க அரசர் நம்ம ஹீரோயினை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவன் டிஷ்ஷெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த அரசருக்கு எப்பவுமே பண்ணணும்ட்டு, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன் இளவரசி அப்படின்ட்டு இருக்க அந்த பையனை பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். சாப்பிட்டு பாரு அப்பதான் தெரியும்ட்டு மூணு பேர் கலகலன்னு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அந்த சிக்கனை நினைக்கிறதுக்கு சாஸ் கூட ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கா. புதுசா இருக்கு அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்க்க டேஸ்ட்லாம் பக்காவா இருக்கு. டெஸ்ட் அப்படியே பாஸ் பண்ணிட்டு நீங்க சாப்பிடுங்கன்ட்டு அரசரோட தம்பி இருக்காருல்ல அவர் கொடுத்துட்டு இருக்க அரசருக்கு ஒரு பக்கம் அவர் தம்பிக்கு ஒரு பக்கம்ட்டு அப்படியே டேஸ்ட்லாம் பக்காவா இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே மை மறந்து சாப்பிட்டு இருக்க அவங்க சாப்பிட்றத பார்த்து நம்ம ஹீரோயின் அரசரை பார்த்தே சிரிச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு அப்படியே அந்த எபிசோட ஒரே ரொமான்டிக்காக முடிக்கிறாங்க. பட் காய்ஸ் இந்த எபிசோட் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த எபிசோடு இப்படி இருக்கும்னு கொஞ்சம் கூட தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அடுத்து வந்து பாருங்க, நல்லா வைப்பாங்க பாருங்க பெருசாக ட்விஸ்ட்டு. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு பக்காவான எபிசோட்ல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.